செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் தேசிய நல குழுமத்தின் சார்பில் தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் கட்டப்பட்டுள்ள தாய்சேய் நலப்பிரிவு குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, சேலத்தில் பாரம்பரிய மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் தேசிய நல குழுமத்தின் சார்பில் தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் பனிரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் தாய்சேய் நல பிரிவு கட்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மகப்பேறுக்கென மத்திய அரசின் தேசிய நலவாழ்வு குழுமத்தின் மூலம் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நாற்பது படுக்கை வசதிகளுடன் புதிய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. தற்போது இந்த கட்டிடம் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த புதிய கட்டிடத்தில் மூன்று அடுக்குகளுடன் இரத்த பரிசோதனை செய்யும் ஆய்வகம், ஸ்கேன் செய்யும் இடம், கர்ப்பிணிகளுக்கான அறுவை சிகிச்சை அரங்கு, அறுவை சிகிச்சைக்கு பிறகு கவனிப்பதற்கு உண்டான அரங்கு, குழந்தைகளை கவனிப்பதற்கான அரங்குகள், கர்ப்பிணிகளின் உதவியாளர்களுக்கு படுக்கை வசதிகள் என பல்வேறு சிறப்பு அம்சங்கள் நிறைந்துள்ளது. மேலும் மருத்துவமனையின் கட்டிடத்தில் ஒவ்வொரு தளத்திலும் உள்ள வசதிகள் மற்றும் பிரிவுகள் குறித்து முகப்பிலேயே விவரங்கள் தகவல் பலகையாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் நவீன வசதிகள் ஒருபுறம் இருந்தாலும் மகப்பேறுக்காக வருகின்ற கர்ப்பிணிகளை மருத்துவமனை போன்று உணராமல் புதுமையாக மருத்துவர்களின் முயற்சியால் மருத்துவமனையை அழகுபடுத்தியுள்ளனர். இதனால் இந்த மகப்பேறு பிரிவு கட்டிடத்திற்கு வரும் கர்ப்பிணிகளும் உதவியாளர்களும் ஒரு பொழுதுபோக்கு இடம் போல் உணர்கின்றனர். பென்னாகரம் அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் ரே சதீஷ் தெரிவித்தார்.
ஏன்னா இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அரசு அலுவலகங்கள்ல ஒரு முயற்சி எடுத்து அர்ப்பணிப்பு உணர்வுடன் சேவையாற்றி மக்களுக்கு நல்ல தரமான ஒரு சேவையை, மருத்துவ சேவையை கொடுக்கறதுக்கு முதற்படியாக நம்ம இருக்கிற இடத்தை தூய்மையா வச்சுக்கணும். வர்ற மருத்துவ சேவை பார்க்க வரக்கூடிய பொதுமக்களை பார்க்கும் பொழுதே ஒரு நல்ல அட்மாஸ்பியர் கொடுக்கணும், ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கணும், ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கணும், ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கணும். நம்மளுடைய சுற்றுப்புறத்தை நம்ம நல்லா வச்சுக்கணும், ஆரோக்கியமா வச்சுக்கணும், தூய்மையா வச்சுக்கணும், பிரசன்டபிளா இருக்கணும். அப்பதான் வரப்போற பொதுமக்கள் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்னு வர்றாங்க, மனது ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி. அப்படி அந்த பிரச்சனைகளை கையாள்வதற்கு முதல்ல நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை வேணும். வர்றவங்க ஒரு இனிமையா இந்த இடத்த வந்து ஒரு மருத்துவமனையா அப்படின்னு ஒரு அலர்ஜியா வராம இங்க வந்தாலே ஓ நல்ல அருமையா பாத்துக்கிறாங்க, அருமையான பில்டிங், நல்ல மருத்துவ சேவை கொடுக்குறாங்க, இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றாங்க அப்படின்னு நம்ம பொதுமக்கள் பாராட்டுற அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இந்த புதிய மகப்பேறு கட்டிடத்தில் தனியார் மருத்துவமனையை மிஞ்சுகின்ற வகையில் நவீன வசதிகளும் நோயாளிகளை கவருகின்ற வகையில் மருத்துவர்கள் மேற்கொண்டுள்ள இந்த முயற்சியும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக மருத்துவ பணிகளின் இணை இயக்குநர் மருத்துவர் சாந்தி தெரிவிக்கிறார்.
பென்னகரம் அரசு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் புதிதாக மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நலப்பிரிவு தேசிய நலக் குழுமத்தினால் பனிரெண்டு கோடி அளவில் கட்டப்பட்டுள்ளது. பத்து கோடி அளவில் கட்டடங்களும் இரண்டு கோடிக்கு புதிதான உபகரணங்களும் வந்துள்ளன. இந்த மருத்துவமனை மக்கள் மனதை கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அங்கு இருக்கும் தலைமை மருத்துவர், மருத்துவ அலுவலர்கள், பணியாளர்கள், செவிலியர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த புதிய கட்டிடத்தை ஒரு மக்கள் நேய மருத்துவ பிரிவாக மாற்றி அமைத்துள்ளனர்.
பென்னாகரம் அரசு மருத்துவமனையின் இந்த செயல்பாடுகள் மூலம் கர்ப்பிணிகளை மகப்பேறு பிரிவிற்கு விரும்பி வரவேற்பதற்கான ஆர்வத்தை மருத்துவர்கள் ஏற்படுத்தி உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சேலத்தில் மண்டல கலை பண்பாட்டுத்துறை சார்பில் பாரம்பரிய மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
தமிழரின் பாரம்பரியத்தில் நிகழ்த்து கலைகளுக்கு முக்கிய இடம் உண்டு. மண்ணின் கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் முயற்சியில் கலை பண்பாட்டுத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. இரவு முழுக்க நீடிக்கும் தெருக்கூத்து கலையாக இருந்தாலும், முப்பது நொடிகளில் முடிவடையும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக இருந்தாலும், மனிதனின் மனதை துருப்பிடிக்காமல் உயிர்ப்பித்து வைத்திருப்பதில் கலைக்கு ஈடு இணை கிடையாது. குறிப்பாக நம்முடைய பாரம்பரியத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பதில் நாட்டுப்புற கலைக்கு முக்கிய பங்குள்ளது. கிராமத்து திருவிழாக்கள் தொடங்கி அயல்நாட்டு அதிபர் வருகை வரை அனைத்து இடங்களிலும் தங்களது திறமையை வெளிப்படுத்தும் நிகழ்த்து கலைஞர்கள் சேலம் மண்டலம் முழுக்க பரவலாக உள்ளனர். அவர்களின் திறமையை உலகறிய செய்யும் வகையிலும் பாரம்பரிய நிகழ்த்து கலைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் விதமாகவும் சேலம் மண்டல கலைப்பண்பாட்டுத்துறை சார்பில் சேலத்தில் பிரம்மாண்ட கலைப்பேரணி நடத்தப்பட்டது. சேலம் மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி பாரம்பரிய மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களின் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நையாண்டி மேளம், கரகாட்டம், புரவியாட்டம், காளையாட்டம், மயிலாட்டம், பறையாட்டம், பம்பை கைச்சிலம்பாட்டம், இறை நடனம், துடும்பாட்டம் மற்றும் கிராமிய பாட்டுக்களை இசைக்கும் நாட்டுப்புற கலைஞர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தியவாறே பேரணியில் கலந்து கொண்டனர். இதேபோன்று தெருக்கூத்து, இசை நாடகம், கணியான் கூத்து, பொம்மலாட்டம், தோல்பாவை கூத்து, வில்லுப்பாட்டு, தேவராட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம், மரக்காலாட்டம், பரதநாட்டியம் மற்றும் பழங்குடியினர் நடனமாடும் குழுவினர் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். மேலும் குரலிசை, நாதஸ்வரம், தவில், தேவாரம், பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் உள்ளிட்ட பாடங்களை பயிலும் அரசு இசைப்பள்ளி மாணவ மாணவியரும் கலைகளின் முக்கியத்துவம் குறித்த பதாகைகளை கையில் ஏந்தியபடி கலந்து கொண்டனர். அனைத்து கலைஞர்களையும் ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த பிரம்மாண்ட பேரணி நடத்தப்பட்டதாக கூறுகிறார் சேலம் மண்டல கலைப்பண்பாட்டு மைய உதவி இயக்குனர் சங்கரராமன்.
அனைத்து கலைஞர்கள், குறிப்பாக மல்ல மங்கள இசையிலிருந்து ஆரம்பித்து நாட்டுப்புற கலைகள் அனைத்து சங்கங்களும் இணைந்து இந்த மாபெரும் விழா விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டுள்ளார்கள். கலை பண்பாட்டுத்துறை என்பது கலைஞர்களுக்கானது. கலைஞர்கள் அனைவரும் இதை வந்து உபயோகப்படுத்திக் கொண்டு நாட்டுப்புற கலை நல வாரியத்தில் இவங்கெல்லாம் வந்து பதிவு பண்ணிக்கணும்.
புராண காவியங்கள் தொடங்கி முக்கிய தகவல்களை பகிரும் தெருக்கூத்து நிகழ்வுகள், மங்கள இசை, நாடகம் உள்ளிட்ட நிகழ்த்து கலைஞர்கள் மக்கள் மனதிற்கு மிக நெருக்கமாக இருப்பதே இதற்கு காரணமாகும். வழக்கமாக கிராம மக்கள் மத்தியில் தங்களுடைய கலைத்திறமையை காட்டி வரும் நிலையில் பொதுமக்களிடம் நேரடியாக நாட்டுப்புற கலையின் சிறப்புகளை எடுத்து சொல்லும் விதமாக நடத்தப்பட்ட இந்த பேரணி காரணமாக சேலம் மாநகரம் விழா கோலத்தில் காட்சியளித்தது.
வேலூரை அடுத்த சத்துவாச்சாரியில் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் தேசிய மக்கள் நீதிமன்ற முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
வேலூர் அடுத்த சத்துவாச்சாரியில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் தேசிய மக்கள் நீதிமன்ற முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் வேலூர் மாவட்டத்தில் சுமார் ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது வழக்குகள் எடுக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக விபத்தால் உயிரிழப்பு ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட இரண்டு குடும்பத்தாரின் வழக்குகளுக்கு சுமார் ரூபாய் நாற்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடு பெறுவதற்கான ஆணைகளை மாவட்ட முதன்மை நீதிபதி திரு இளவரசன் வழங்கினார். இந்த முகாமில் பேசிய நீதிபதி, மக்கள் நீதிமன்றத்தின் நோக்கம் நியாயம், நீதி கேட்டு வருபவர்களுக்கு குறைபாடு இல்லாமல் நீதி வழங்குவதாகும். வழக்குகள் தீர்வு காணும் பொருட்டு மக்கள் நீதிமன்றம் மூன்று மாதத்திற்கு ஒருமுறை நடத்தப்படுவதாக கூறினார்.
இப்போ நம்மளுடைய நோக்கம் வந்து நிறைய வழக்குகள் நிலுவையில் இருக்கு, சுமூகமாக முடியணும். உண்மையான பிரச்சனைகளுக்கு நிறைய பேருக்கு சந்தர்ப்பங்களில் நியாயம் கிடைக்காம போகிறது பயங்கர வருத்தமான ஒரு சூழல். நியாயம் தீர்ந்து போகிறது தான் எங்களுக்கு நிறைய சூழல் உருவாகுது. இப்போ இந்த மாதிரி லோக அதாலத்துல யாருக்குமே வெற்றி தோல்வி இல்லை. ரெண்டு பேருமே வரீங்க, நாங்கள் சமாதான பேச்சுவார்த்தை பண்றோம். இங்க யாரும் இடையில வேற யாரும் புரோக்கர்ஸ் அவங்க இவங்க யாரும் யாருமே கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம இங்க உட்காந்து பேசுறோம், நீங்க வந்து உட்காந்து பேசி உங்க பிரச்சனை என்னன்னு முடிவு எடுத்து உங்க சம்ம ரெண்டு பேருடைய சம்மதத்தின் பேர்ல தான் அந்த பிரச்சனைக்கு முடிவு காண்றோம். அப்ப ரெண்டு பேருக்குமே வெற்றி தோல்வின்னு கிடையாது, சந்தோஷமா வெளியே போகலாம். கோர்ட்டுக்கு நான் நியாயம் கேட்டு வந்தேன், எனக்கு நீதி கிடைச்சிச்சுப்பா, ரெண்டு பேருமே எனக்கு நீதி கிடைச்சிச்சு.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நேபாள மக்களின் அமைதி, வளம், வளர்ச்சிக்கு இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இடைக்கால பிரதமராக பொறுப்பேற்றுள்ள திருமதி சுஷிலா கார்கிக்கு பிரதமர் தனது வாழ்த்துக்களையும் கூறியுள்ளார். இந்திய ரயில்வே வரைபடத்தில் மிசோரம் மாநிலம் இணைந்தது வரலாற்று சிறப்புமிக்கது என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மிசோரம் மாநிலம் சாய்ரங்கிலிருந்து தில்லி, குவஹாத்தி, கொல்கத்தா ஆகிய நகரங்களுக்கு புதிய ரயில் சேவைகளை தொடங்கி வைத்ததை குறிப்பிட்டு பிரதமர் இவ்வாறு கூறியுள்ளார். புதிதாக தொடங்கப்பட்டுள்ள ரயில் சேவையால் மிசோரம் மாநிலத்தின் சுற்றுலா வளர்ச்சி மேம்படும் என மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உலக அளவில் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி மையமாக இந்தியா திகழ்வதாக மத்திய இணையமைச்சர் திரு ஸ்ரீபத் யசோநாயக் தெரிவித்துள்ளார். டெல்லியில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற பசுமை ஹைட்ரஜன் தொடர்பான மாநாட்டின் நிகழ்வுகளை குறிப்பிட்டு இவ்வாறு கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.